அரண்மனை ஃபோர் செம்மையாக வெற்றி அடைஞ்சிச்சு. சுந்தர்சி இவங்களோட கெரியரை திருப்பி போட்டிருக்கு. ஆக்சுவலாக சுந்தர்சி இப்போ தமிழ் Cinema இண்டஸ்ட்ரியில் பிஸியான ஒரு இயக்குனராக வலம் வந்துகிட்டு இருக்கார். இவரோட அடுத்தடுத்த படங்கள் ரிலீஸுக்கு தயாராகிட்டுருக்கு. பட் ஆனால் அரண்மனை ஃபோர் வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகு நானும் சரி, நீங்களும் சரி, ஒட்டுமொத்த தமிழ் Cinema ரசிகர்களும் சரி, கண்டிப்பாக kanchana four Lawrence master எடுக்க ஆரம்பிக்க தான் போகிறாரு, இது நடக்க தான் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பித்தோம், பேச ஆரம்பித்தோம். ஆனால் இதுக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் தான் ரிலீஸ் ஆனுச்சு. அதுவும் லாரன்ஸ் மாஸ்டரே சொல்லியிருந்தார், படத்தோட கதையை நான் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டேன், படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விவரத்தையும் நான் இப்போ சொல்ல போகிறதில்ல அப்படிங்கிறத மட்டும் கட் அண்ட் ரைட்டாக சொல்லியிருந்தார். பட் ஆனால் என்ன மாதிரியே நிறைய பேர்த்துக்கு அப்பா ஒரு வழியாக வந்து kanchana four அலௌன்ஸ் பண்ணிட்டு வந்துருச்சுப்பா, என்ன படத்தோட கதையை தான் இவர் வந்து ஆறு மாதத்தில் எழுதி முடிக்கிறாரா, இல்லை மூணு மாதத்தில் எழுதி முடிக்கிறாரா, இல்லை ஒரு வருஷம் டைம் எடுத்துக்க போகிறாரா அப்படிங்கிற கேள்வி மட்டும் எனக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே இருந்துச்சு. பட் ஆனால் வந்து எதிர்பாராத விதமாக சடனாக வந்து லோகேஷ் கனகராஜ் த தயாரிப்பில் பாக்யராஜ் கண்ணன் டைரக்ஷனில், அதாங்க ரெமோ படம் எடுத்தார்ல அதே பாக்யராஜ் கண்ணன் தான், இவரோட டைரக்ஷனில் பென்ஸ்னு ஒரு திரைப்படத்தில் லாரன்ஸ் மாஸ்டர் கேங்ஸ்டராக நடிக்க போகிறாரு. ஸோ எல்சியூவில் இவர் வந்து ஜாயின் பண்ணிட்டார். ஸோ லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் இவர் kanchana four திரைப்படத்தோட வேலையை ஆரம்பிப்பார், இதுதான் நடக்குங்கிற மாதிரி நான் பெருசாக எதிர்பார்த்தேன். ஆனால் எதிர்பார்த்த மாதிரி இப்போ எதுவுமே நடக்கலை. என்னப்பா சொல்கிற, எதுவுமே நடக்கலையா? ஆமாங்க, எதுவுமே நடக்கலைங்க. ஏன்னா பென்ஸ் படத்தை பாக்யராஜ் கண்ணன் டைரக்ட் பண்ணுற வேலையில் இறங்கவே இல்லை. லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை அப்படியே கைவிட்டுட்டு கூலி படத்தில் செம பிஸியாக இருக்கார். கூலி படத்தை முடிச்சுட்டு கைதி டூ திரைப்படத்தை எடுக்கிற வேலையில் இறங்குவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ கிட்டத்தட்ட ப்ரொடியூசரே செம பிஸியாக இருக்கிறப்ப இந்த வரவு செலவுலாம் யார் பார்ப்பா? ப்ரொடியூசர்கிட்டருந்து சரியாக பணம் வராமல் போயிடுச்சுன்னா படத்தோட ஷூட்டிங் பாதியிலே நிற்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் பாக்யராஜ் கண்ணன் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் சொன்ன மாதிரி படத்தோட கதையை டெவலப் பண்ணவே இல்லைன்னு ஒரு ரூமரான ஒரு விஷயமும் போயிட்டுருக்கு. ஆனால் லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட இந்த பென்ஸ் திரைப்படத்தில் நடிக்கிறதுக்காண்டி ஒட்டு மொத்தமாக கால் ஷீட்டை வாங்கிட்டார். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கை முடித்ததுக்கப்புறம் தான் இவர் அடுத்தடுத்த படத்தில் நடிக்கணும்னு அக்ரிமெண்ட்டும் போடப்பட்டிருக்கு.
பட் ஆனால் லாரன்ஸ் மாஸ்டர் சொன்னதை செஞ்சு காட்டுற ஒரு ஆள். வாக்குறுதி கொடுத்துட்டாருன்னா அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவாப்புல. ஆனால் என் மேலே எந்த தப்பும் இல்லாத பட்சத்தில் நான் அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இவர் இருப்பார். அப்படி தான் இப்போ நடந்திருக்கு. ஸோ இவங்க ஷூட்டிங்கை ஆரம்பிக்கிற மாதிரியே தெரியல லோகேஷ் கனகராஜும் பாக்யராஜ் கண்ணனும். ஸோ பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா kanchana four திரைப்படத்தோட கதையை எழுத ஆரம்பித்தாப்புல. ஸோ கதையை எழுதி முடிச்சிட்டாரு. ஸோ படத்தோட தயாரிப்பாளர் யார் அப்படிங்கிறத தேட ஆரம்பித்தார். ஸோ இது சம்மந்தமாக சன் பிக்சர்கிட்ட பேசியிருக்காரு. பட் ஆனால் வந்து சன் பிக்சர் பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ரைட்டாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாரன்ஸ் மாஸ்டர் சன் பிக்சர்கிட்ட இந்த படத்தோட கதையும் அப்புறம் இந்த மாதிரி ஒரு கதையை படமாக எடுக்கிறதுக்கு எனக்கு தேவைப்படுற அமௌண்ட் நூறு கோடி. ஸோ நூறு கோடியில் தான் kanchana four திரைப்படத்தை என்னால் பிரம்மாண்டமாக எடுக்க முடியும், நினச்சபடி எடுக்க முடியும், படத்தை த்ரீ டியில் வேற நான் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். பட் ஆனால் வந்து சன் பிக்சர் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் கேட்குற நூறு கோடி பட்ஜெட்டை எங்களால் வந்து இந்த மாதிரி ஒரு கதைக்கு கொடுக்க முடியாது. இந்த படம் கண்டிப்பாக வந்து வெற்றி அடையும். பட் ஆனால் வந்து இவ்வளோ பட்ஜெட் கொடுத்து இந்த படத்தை வந்து எடுக்கிற அளவுக்கு இதில் பெருசாக எங்களுக்கு வந்து ஆர்வம் இல்லை. வேணால் நாங்கள் வந்து அறுபத்தஞ்சிலேருந்து எண்பது கோடிக்கு வேணால் இந்த கதைக்கு நாங்கள் பட்ஜெட்டாக ஒதுக்குறோம், அதுக்குள்ளே இந்த படத்தை உங்களால் வந்து எடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி லாரன்ஸ்கிட்ட வந்து சன் பிக்சர் நிறுவனம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை கடந்த சில ஒரு மாதங்களாக சன் பிக்சர் லாரன்ஸ் மாஸ்டர் இவங்களுக்குள்ளே போயிட்டே இருந்துச்சு. இந்த பட்ஜெட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நூறு கோடி அப்படிங்கிறதுல லாரன்ஸ் மாஸ்டர் உறுதியாக இருந்தார். இல்லை இல்லை எண்பது கோடி தான் எங்களால் பட்ஜெட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுல இவங்க உறுதியாக இருந்தாங்க. பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா யாராச்சும் ஒருத்தவங்க முடிவு எடுத்தே ஆகணும்ல, அது லாரன்ஸ் மாஸ்டராக இருக்குமா இல்லை சன் பிக்சராக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் நான் பெருசாக எதிர்பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த பஞ்சாயத்து வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஃபைனல் ஆனதுக்கப்புறம் தான் இப்போ நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக சன் பிக்சர் வந்து இந்த ப்ராஜெக்டை எடுக்கிற ஐடியாவில் இல்லவே இல்லை அப்படிங்கிறத லாரன்ஸ் மாஸ்டர் கட் அண்ட் ரைட்டாக புரிஞ்சுக்கிட்டார். அதனால் பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் கோல்டு மினிட்ஸ்னு ஒரு தயாரிப்பு நிறுவனத்திட்ட kanchana four திரைப்படத்தோட கதையை லாரன்ஸ் மாஸ்டர் சொல்லி கிட்டத்தட்ட படத்தோட பட்ஜெட் நூறு கோடி தான், இதுலேருந்து நான் ஒரு பைசா கூட குறைக்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் கட் அண்ட் ரைட்டாக சொல்லி படம் சம்பந்தமான அக்ரிமெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டாரு. ஸோ கோல்டு மினிட்ஸ் தயாரிப்பில் kanchana four திரைப்படத்தோட ஷூட்டிங்கை லாரன்ஸ் மாஸ்டர் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ சொன்னபடி நூறு கோடி பட்ஜெட்டில் இந்த படம் ரெடி ஆகுதுன்னு லாரன்ஸ் மாஸ்டர் செம்ம ஹாப்பியாக இப்போ படத்தோட ஷூட்டிங்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. எங்கே பார்த்துட்டு இருக்காரு தெரியுமா? பொள்ளாச்சியிலங்க. ஆமாங்க, படத்தோட ஷூட்டிங் பொள்ளாச்சியில் தான் போயிட்டுருக்கு. ஆரம்பித்து ஒரு நாலு நாளாக ஆகுதுங்க. ஸோ படத்தோட பட்ஜெட் நூறு கோடி, இதை யாரும் மறந்துடாதீங்க. ஸோ ஏன் நான் திரும்ப சொல்கிறேன்னா, அரண்மனை ஃபோர் படத்தோட பட்ஜெட்டை விட வசூல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். ஆக்சுவலாக நூறு கோடிக்கு மேலே அரண்மனை ஃபோர் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இத்தனைக்கும் படத்தில் பெருசாக ஒன்றுமே கிடையாது. ஆனால் படம் செம்ம என்கேஜிங்காக செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த படத்தோட பட்ஜெட் நூறு கோடி இருந்தால் கண்டிப்பாக படத்தை செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக செம்ம என்கேஜிங்காக நாம் மக்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணால் படத்தோட வசூல் செம்மையாக பிச்சுக்கும் அப்படிங்கிறது லாரன்ஸ் மாஸ்டரோட எண்ணமாக இருக்குது. ஸோ இந்த எண்ணத்தின்படி தான் காஞ்சனா ஒன் முதல் பாகமாக இருக்கட்டும், காஞ்சனா டூ இரண்டாம் பாகமாக இருக்கட்டும், காஞ்சனா த்ரீ மூணாம் பாகமாக இருக்கட்டும், ஏன் முனி இந்த படமாக இருக்கட்டும், எல்லாமே செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு, செம்ம என்கேஜிங்காக இருந்துச்சு. போரே அடிக்காத அளவுக்கு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ ஒரே கதை தான், பட்டி டிங்கரிங் பார்த்து ஒவ்வொரு படத்துலையும் ஒரு சில சேஞ்ச் ஓவர் பண்ணி ப்ரெசன்ட் பண்ணியிருந்தார். படம் செம்மையான ஒரு வெற்றி. ஸோ அந்த வரிசையில் அதே ஃபார்முலாவை kanchana four திரைப்படத்துலையும் லாரன்ஸ் மாஸ்டர் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாரு. ஆனால் இந்த படத்தில் கவர்ச்சி கொஞ்சம் தூக்கலாக இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா பூஜா ஹெக்டே இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக வந்து கமிட் ஆகுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து நேரா அப்படிங்கிற ஒரு பாலிவுட் ஆக்டர்ஸ் வந்து இந்த படத்தில் நடிக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஏகப்பட்ட ஐட்டம் சாங்க்கு நடனம் ஆடியிருக்காங்க. ஸோ செம கவர்ச்சியான ஒரு நடிகை. ஸோ இவங்களை கூப்பிட்டு வந்து இந்த படத்தில் லாரன்ஸ் மாஸ்டர் நடிக்க வைக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. ஆல்ரெடி வந்து காஞ்சனா த்ரீ திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா வேதிகா, அப்புறம் வந்து ஓவியா, அப்புறம் இன்னொரு பாலிவுட் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ஒரு நடிகை நடிச்சிருந்தாங்க. ஸோ படமும் செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக செம்ம என்கேஜிங்காக இருந்துச்சு. ஸோ கவர்ச்சிக்கும் பஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட அதே பாணியில் தான் இந்த படமும் ரெடியாக போகுது அப்படிங்கிறது தான் இது மூலமாக நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ kanchana four திரைப்படம் கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கான ஒரு படமாகவும் இருக்கும், இளைஞர்களுக்கான ஒரு படமாகவும் இருக்கும், பெரியவங்களுக்கான ஒரு படமாகவும் இருக்கும். ஸோ எல்லா தரப்பு வயதினர்களும் kanchana four திரைப்படத்தை கண்டிப்பாக கொண்டாடுற மாதிரி இருக்க தாங்க போகுது. ஏன்னா அப்படி தான் படத்தை வந்து லாரன்ஸ் மாஸ்டர் ரெடி பண்ண முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பொள்ளாச்சியில் இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டுகள் கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் அறுபத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சதுக்கப்புறம் நாம் பெருசாக எதிர்பார்க்கலாம். அப்புறம் இந்த படத்தோட ரிலீஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்மரில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவர் ஆல்ரெடி வந்து காஞ்சனா ஒன்றா இருக்கட்டும், காஞ்சனா இரண்டாக இருக்கட்டும், காஞ்சனா மூணாக இருக்கட்டும், இந்த படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ரொம்ப குறுகிய காலகட்டத்திலே முடிச்சிருக்காரு. அதே மாதிரி தான் இந்த படத்தோட ஷூட்டிங் முடிக்க போகிறாருன்னு நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். ஸோ அதன்படி பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்மரில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த படத்தில் கண்டிப்பாக வந்து கோவை சரளா மேம் வந்து நடிப்பாங்க. ஏன்னா இவங்க இல்லாமல் காஞ்சனா சீரீஸை நாம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. பட் ஆனால் இவங்க இல்லாமல் யார் யாரெல்லாம் இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க கோ ஆர்டிஸ்டா அப்படிங்கிறத நாம் இனிமேட்டு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நான் சொன்னபடி எல்லா அப்டேட்டும் படத்தோட ஷூட்டிங் முடிகிற தருவாயில் இருக்கிறப்ப கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுங்க. லாரன்ஸ் மாஸ்டர் kanchana four திரைப்படத்தில் திரும்பவும் நான் ஒரு கமர்ஷியல் டைரக்டர்னு ப்ரூவ் பண்ண தான் போகிறாரு. இது நடக்க தான் போகுதுங்க. அப்புறம் இப்போ இந்த படம் சம்பந்தமான எல்லா தகவல்களுமே நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் ஒன்று விடாமல் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உண்மையாக பொய்யான்னு நீங்களே தெரிஞ்சு புரிஞ்சு ஒரு முடிவுக்கு வாங்க. Thank you.